தற்போதைய அண்மை செய்தி, மீண்டும் பணி வழங்க கோரி சென்னையில் நேற்று போராடிய நூற்றுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அண்ணா அறிவாலயம் அருகே போராட்டம் நடத்திய முன்னூற்றுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சென்னையின் பல்வேறு இடங்களில் நேற்று போராடிய அறுநூற்றுக்கும் மேற்பட்டோர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தூய்மை பணியாளர்கள் மீது வழக்கு பதிவு செய்து போலீசார் அராஜகத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். வாழ்வாதாரத்திற்காக போராடியவர்கள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து அராஜகத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்ணா அறிவாலயம் அருகே போராட்டம் நடத்திய முன்னூற்றுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மீண்டும் பணி வழங்க கோரி போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்கள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து அராஜகத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை சிறப்பு செய்தியாளர் ராம்குமார் வழங்க கேட்கலாம். ராம்குமார், வாழ்வாதாரத்திற்காக போராடிய தூய்மை பணியாளர்கள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இது குறித்த மேலும் விவரங்கள்.
கண்டிப்பாக கடந்த ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி முதல் சென்னை மாநகராட்சி மண்டலம் ஐந்து மற்றும் ஆறில் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு பேர் கடந்த நூத்தி ஐம்பது நாட்களாக தொடர்ச்சியாக போரா தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். கிட்டத்தட்ட தங்களது வாழ்வாதாரத்தை இழந்து பிள்ளைகளின் படிப்பு உள்ளிட்ட அது பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவிக்கும் தங்களை மீண்டும் பணியமர்த்த கோரி தொடர்ச்சியாக போராட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில நேற்று சென்னையில பல்வேறு இடங்கள்ல போராட்டம் நடத்திய அறுநூத்தி ஏழு தூய்மை பணியாளர்கள் மீது வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சென்னை தேனாம்பேட்டை அண்ணா அறிவாலயம் அருகே சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட முன்னூத்தி இருபத்தி ஏழு தூய்மை பணியாளர்கள் மீதும், அதே போல திருவல்லிக்கேணி ஓமந்தூரார் மருத்துவமனை அருகே போராட்டம் நடத்திய தூய்மை பணியாளர்கள் நூத்தி முப்பது பேரும் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல கருணாநிதி நினைவிடத்தில் போராட்டம் நடத்திய தூய்மை பணியாளர்கள் நூத்தி ஐம்பது பேர் மீதும் வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சட்டவிரோதமாக கூடுதல் உள்ளிட்ட மூன்று பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட அறுநூத்தி ஏழு பேர் மீது இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக தங்களது வாழ்வாதாரத்திற்காக அதிரடியாக பணி நீக்கம் செய்யப்பட்ட தங்களை அதே பணியில் அமர்த்த வேண்டும் என வலியுறுத்தியும் தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தி வருகிறார்கள். ஆனால் இதுவரை சென்னை மாநகராட்சி நிர்வாகமோ அல்லது விளம்பர திமுக அரசின் நிர்வாகமோ அவர்கள் நியாயமான கோரிக்கைகளை செவிசாய்க்காமல் அவர்களை காட்டுமிராண்டித்தனமாக காவல்துறையை ஏவி விட்டு அவர்களை கைது செய்வதும் அவர்கள் மீது வழக்கு போடுவதும் தொடர்ச்சியாக இருந்துட்டு வருது. இந்த நிலையில்தான் நேற்று போராட்டம் நடத்திய அவர்கள் மீது கிட்டத்தட்ட அறுநூத்தி ஏழு பேர் மீது வழக்கு பதிவு செய்து இதுல பெரும்பாலும் வந்து பெண் தூய்மை பணியாளர்கள் மீதே வழக்கு பதிவு செய்யப்பட்டது. குறிப்பாக நேற்று அண்ணா அறிவாலயம் அருகே போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்கள் ஈவிரக்கமின்றி காவல்துறையினர் ஏவி அவர்களை குண்டுக்கட்டாக கைது செய்தும் தற்போது தற்போது வரை சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு பத்து இடங்களில் அவர்கள் கைது செய்யப்பட்டு அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். தொடர் போராட்டம் நடத்தாமல் இருப்போம் என வாக்குறுதி கொடுத்தால் மட்டுமே விடுவிப்போம் என காவல்துறையினர் சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிலையில தான் தற்போது வழக்கு பதிவு என்பது செய்யப்பட்டிருக்கிறது. மூன்று பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு தற்போது விசாரணை நடைபெற்று வருகிறது. இருந்தாலும் எத்தனை வழக்கு போட்டாலும் தங்களது நியாயமான கோரிக்கைகள் வந்து செவிசாய்க்கும் வரை இந்த திமுக அரசை கண்டித்து நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் என தெரிவித்திருக்கிறார்கள். இன்னும் இன்றும் பல இடங்கள்ல போராட்டம் நடத்த சென்னை மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் ஈடுப தயாராக இருக்கிறார்கள். தற்போது இந்த சைதாப்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு இடங்கள்ல தனியார் திருமண மண்டபங்கள்ல அடக்கி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். மோனிகா.
ராம்குமார், தகவல்களுக்கு நன்றி.